நம்ம ஊரில் உள்ள சாபம் என்ன தெரியுமா சார்? எப்போ பார்த்தாலும் நல்லவங்களை மட்டும் செத்ததுக்கு அப்புறமே நமக்கு வந்து எடுத்து சொல்கிறாங்க. எப்பேற்பட்ட மனுஷன் தெரியுமா? உயிரோடு இருக்கும்போது சொல்லுங்களேன்டா, யாரையாவது தெரிஞ்சுக்கிறான். அட்லீஸ்ட் இனிமேலாவது அந்த பழக்கத்தை கொண்டு வாங்க. செத்ததுக்கு அப்புறம் ஆகா ஓகோன்னு சொன்னால் அந்த மனுஷனை மறுபடியும் போயிட்டு பார்க்க முடியுமா என்ன? டாக்டர் செரியன் கேள்விப்பட்டிருக்கீங்களா? நியாயமாக இந்தியாவே இவருக்கு இரங்கல் தெரிவிச்சிருக்கணும், தெரிவிச்சிச்சு. ஆனால் அதில் என்ன பிரச்சனையாச்சுன்னா, யாரையா இந்த செரியனை, எதுக்கியா இவருக்கு போயிட்டு இந்தியாவில் இருக்க இவ்வளவு பேர் இரங்கல் தெரிவிக்கிறாங்க, இவங்க இப்படிலாம் இரங்கல் தெரிவிக்க மாட்டாங்களே, அப்படி இந்த மனுஷன் என்ன பண்ணாரு? நியாயமாக பார்த்தா இன்னைக்கு கவர்மெண்ட் ஹாலிடே கூட வரல, நேஷ்னல் அந்த துக்க நாள் அறிவிப்பாங்கல்ல, கொடியை அரை கம்பத்தில் பறக்க விடுறது, அது கூட பண்ணலாம். அந்த அளவுக்கு இந்த மனுஷன் இந்தியாவுக்குன்னு கிடையாது, உலகத்துக்கு மிகப்பெரிய ஒரு வேலையை பார்த்துட்டு போயிருக்காப்புல. அதாவது அப்போல்லாம் வந்து சின்ன நெஞ்சு வலி வந்தாலே அதுக்கு மாத்திரை மருந்து எழுதுறதுக்கே யோசித்த காலம் 1975. பெரிய டெவலப்மெண்ட்லாம் இந்தியாவில் ஒன்றும் கிடையாது. இந்த இன்ஃப்ராஸ்ட்ரக்சரு, சோசியல் டெவலப்மெண்ட் தான் இருந்துச்சே தவிர அதை தாண்டி நம்ம அடுத்த கட்டத்துக்கு போவோம் பார்த்தீங்களா? அந்த ஆரம்பிச்சு விட்டு வச்சது, அஸ்திவாரத்தை போட்டது, விதை போட்டதும்பாங்கல்ல. ஏன்னா ஊருக்குள்ள பல பணக்காரங்க பகுமானமாக உயிரோடு சுற்றிக்கிட்டு இருக்காங்கன்னு வைங்களேன், சிரிச்சுக்கிட்டு கவலை இல்லாமல். அதுக்கு முதல் காரணம், முழு முதல் காரணம் டாக்டர் செரியன் தான். இந்தியாவிலே முதல் முறையாக ஹார்ட் டிரான்ஸ்பிளான்ட், இதய மாற்று அறுவை சிகிச்சை. இப்போ நம்ம நிறைய பார்ப்போம்ல, இந்த ஆம்புலன்ஸில் வேகமாக போகிறது, இந்த வழியை கோயம்புத்தூர் டு சென்னை, சென்னை டு கோயம்புத்தூர், அந்த இதயத்தை கொண்டு போகிறது. அப்போது இப்போ நமக்கு எவ்வளோ இப்பயுமே அது டிஃபிகல்ட்டான டாஸ்க்கு தான். ஏன்னா அவசர அவசரமாக ஒரு குறிப்பிட்ட டைமுக்குள்ளே பண்ணணும். இப்போ எவ்வளவோ டெக்னாலஜிஸ் டெவலப் ஆயிடுச்சு. 1975ல 50 வருஷத்துக்கு முன்னாடி யோசிச்சு பாருங்க, இந்த மனுஷன் ஒருத்தரோட இதயத்தை எடுத்து, அப்போ செத்து போனவரோட இதயத்தை எடுத்து, அது துடிப்பு நிற்கிறதுக்குள்ளே எடுக்கணும், துடிப்பு அடங்குறதுக்குள்ளே பொருத்தணும். 1975 சார். அப்போது அதை அட்லீஸ்ட் அந்த லைஃப்பை கொஞ்சம் எக்ஸ்டெண்ட் பண்ணுற ஃபெசிலிட்டி கூட கிடையாது. எப்பேற்பட்ட ஒரு ப்ரெஷராக இருக்குன்னு பார்த்தேன். எடுத்து பொருத்தி அந்த மனுஷனை உசுரோட செத்த ஒரு மனுஷன் செத்துட்டான்றவனை பொழைக்க வச்சு மேலே தூக்கி விட்டாப்புல. முதல்ல ஆரம்பித்து வச்சவர், முன்னோடியாக இருந்தவர் இந்த மனுஷன். இன்னைக்கு ஊருக்குள்ள எவ்வளவோ ஆஸ்பத்திரிகள் இருக்குது, எங்கெங்கேயோ என்னென்னமோ பண்ணுறாங்க. ஆனால் இது அத்தனைக்கும் உங்களால் இதை செய்ய முடியும், தைரியமாக செய்யுங்க, மக்களை காப்பாற்றுங்க அப்படின்னு சொல்லி சாதிச்சு காட்டினது செரியன் ஐயா. இது ஏதோ பெருசுங்களுக்கு மட்டும்தான் அப்படின்றதெல்லாம் கிடையாது. குழந்தைங்களுக்கு கூட அந்த மாற்று அறுவை சிகிச்சை, இதய மாற்று அறுவை சிகிச்சை சக்ஸஸ்ஃபுல்லாக பண்ணி காமிச்சார் சார். சாதாரண விஷயம் கிடையாது, ரொம்ப ரிஸ்க்கு. இந்த மாதிரி பல சாதனைகளை பண்ண மனுஷன்தான் இன்னைக்கு போய் சேர்ந்துட்டார். 72 வயசு, 73 வயசுன்னு நினைக்கிறேன். அப்படின்னா அவர் எந்த வயசுல அந்த வேலையை பார்த்துருப்பாருன்னு பாருங்க. கிட்டத்தட்ட 30 வயசுக்கு உள்ள இந்த மாதிரி வேலையை அவர் கையில் ஒப்படைச்ச ஆளுங்களையும் நினச்சி பாருங்க. 30 வயசுக்குள்ள அப்போதான் உள்ள என்ட்ரி ஆகியிருப்பார். ஒரு 24, 25 வயசுல தான் டாக்டர் ப்ராக்டிஸ் எல்லாம் முடிச்சு போர்டே போட்டிருப்பாப்புல. அப்படி போர்டு போட்டப்போ அந்த மனுஷனுக்குள்ள அந்த தைரியம், ஏன்னா அவருக்கு முன்னாடி எவ்வளோ பேர் படித்து வந்திருப்பாங்க, அதே கேட்டகரியில் நிறைய பேர் வந்திருப்பாங்களே எக்ஸ்பீரியன்ஸ் டாக்டர்ஸ். பட் அவங்களுக்கெல்லாம் வராத ஒரு விஷயம், தோணாத ஒரு விஷயம், பண்ண முடியாத ஒரு தைரியம் அவருக்கு கிடச்சிருந்திருக்கு. அப்பேற்பட்ட ஒரு மனுஷன் தெரிஞ்சு வச்சுங்க. இந்த மாதிரி ஊருக்குள்ள நிறைய பேர் இருக்காங்க. பட் நமக்குள்ள ஒரு பேட் லக் என்ன தெரியுமா? எப்பயுமே ஒரு மனுஷன் செத்து போனதுக்கு அப்புறம் தான் அவனை பற்றியே நமக்கு தெரிய வரும். இனிமேல் அது உயிரோடு இருக்கும்போதே தெரிஞ்சுக்குவோம்.